மற்ற காசுகளை நியமிக்கக்கூடாது. எத்தனையோ காசு இருக்குல்ல, தங்க காசுலாம் அந்த நாட்கள்ல இருந்தது. வெள்ளி என்பது மீட்கும் பொருளை குறிக்கிறது. வெள்ளி எதை குறிக்கிறது? மீட்கும் பொருள். அந்த நாட்கள்ல வெள்ளியை கொடுத்து தான் எல்லாவற்றையும் என்ன செய்வாங்க? மீட்டு கொள்வாங்க. பொன் எதை குறிக்கிறதுனா நீதியை குறிக்கிறது. அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பின் போது என்ன கொண்டு போனாங்க? இந்த தூப வர்க்கம், பொன் அதெல்லாம் கொண்டு போனாங்களே, அந்த பொன் எதை குறிக்கிறது அப்படின்னா நீதியை குறிக்கிறது. வெள்ளி எதை குறிக்கிறது? மீட்கும் பொருள்.
மீட்கும் பொருள்.
ஒருத்தன் அடமானமா வைக்கப்பட்டுட்டான், ஒருத்தன் அடிமையா இருக்கிறான் அப்படின்னா மீட்டுக்கொள்ள மனதா இருந்தால் என்ன செய்யலாம்? வெள்ளியை கொடுத்து அவனை மீட்கலாம். வாசிக்கலாம். லேவியராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். லேவியராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம்.
இருபது வயது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை நீ பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலாகிய ஐம்பது வெள்ளிக்கு வெள்ளி சேக்கலாகவும் பெண் பிள்ளையை முப்பது சேக்கலாகவும் மதிப்பாயாக.
ஆ. ம். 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 ஆமென்.
ஆமென்.
என்ன சொல்லுகிறது? இருபது வயது முதல் அறுபது வயது வரை உள்ள ஆண் பிள்ளைகளுக்கான மதிப்பீடு ஐம்பது வெள்ளிக்காசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது வயது முதல் அறுபது வயது வரை உள்ள பெண் பிள்ளைகளுக்கு முப்பது வெள்ளிக்காசு. இது எதுக்காக அப்படின்னா அவர்களுக்கு வயதுக்கு தக்கதான காரியங்களை அவங்க செலுத்துவாங்க. காணிக்கை செலுத்துறதோ மீட்பதற்காகவோ செலுத்தப்படுகிற காரியம். கீழே அப்படியே வாசிச்சிட்டே வாங்க.
ஐந்து வயது.
ஐந்து வயது முதல் இருபது வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை இருபது சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும்.
ம். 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 அஞ்சுல இருந்து இருபது வயது வரைக்கும் அவங்களுடைய மதிப்பீடு எவ்வளவுன்னா இருபது வெள்ளிக்காசு.
இரு
பெண் பிள்ளையா இருந்தா பத்து வெள்ளிக்காசு. அப்புறம்
ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளையை
ஒரு மாதத்திலிருந்து ஐந்து வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைக்கு
ஐந்து வெள்ளி சேக்கலாகவும்
ஐந்து வெள்ளி சேக்கல்,
பெண் பிள்ளையை மூன்று வெள்ளி சேக்கலாகவும்.
பெண் பிள்ளைக்கு மூன்று வெள்ளி சேக்கலாகவும், அறுபது வயது தொடங்கி
அறுபது வயது தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையை
அதற்கு வய அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையை பதினைந்து சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் கணக்கிடப்படுகிறது.
பதினைந்து சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் மதிக்க கடவோம்.
ஆமென், அல்லேலூயா. இது லேவியராகமத்திலே மோசே கொண்டு கர்த்தர் பேசின காரியம்.
அல்லேலூயா.
இப்ப யோசேப்பை அவங்க விற்று போட்டாங்க இல்லையா? யோசேப்பை எங்க இருந்து விற்று போட்டாங்க? அவங்க சகோதரர்கள் குழியில போட்டாங்க. குழியில இருந்து என்ன செஞ்சுட்டாங்க? எடுத்து இஸ்மவேலர் இடத்துல வித்தாங்க. சொந்த அண்ணன், சொந்த அண்ணனுங்க, இவன் தான் தம்பி. பத்து பேர் மொத்தம். எத்தனை பேரு? பத்து பேர் சொந்த அண்ணனுங்க, கூட பிறந்தவங்க. தாய் வந்து வேறு வேறு. அப்படி இருந்த அவங்க அந்த தம்பியை விற்கிறாங்க. எவ்வளவுக்கு வித்தாங்க?
யோசேப்பை எவ்வளவுக்கு வித்தாங்க?
இருபது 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 வெள்ளிக்காசு.
இருபது வெள்ளிக்காசுக்கு. எத்தனை வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க? யோசேப்பை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டாங்க. இங்க நீங்க வாசிச்சீங்க இல்லையா? எத்தனை வயசுல இருபது வெள்ளிக்காசுன்னு வாசிச்சீங்க?
ஐந்து முதல்
ஐந்து முதல் இருபது வயது வரை எவ்வளவு உங்களுடைய மதிப்பீடு? அதனாலதான் அவன் யூதனாய் இருந்தபடியால் பிரமாணத்துக்கு கட்டுப்பட்டு அவனை எத்தனை வயசுக்கு விற்கிறாங்க? அவனுடைய வயசு என்ன யோசேப்புக்கு? அப்ப பதினேழு வயசு. விற்கப்படும் போது எத்தனை வயசு? பதினேழு வயசு. ஸோ அஞ்சுல இருந்து இருபது வயசுக்குள்ள விற்கணும்னா அவனுடைய மதிப்பீடு இருபது வெள்ளி காசு தான். அந்த இருபது வெள்ளி காசுக்கு தான் அவன் விற்கப்படணும்னு பிரமாணம் எழுதி இருக்கிறது. இவங்க தப்பு பண்றாங்க, ஆனாலும் பிரமாணத்தை மீறலையாமே. ஏன்னா தப்பு தான் பண்றாங்களா? இவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க, நாங்க தப்பு பண்ணாலும் எதை செய்யல, பிரமாணத்தை மீறல. நாங்க தப்பு தான் பண்றோம், ஆனா சர்ச்சுக்கு கரெக்டா வந்துருவோம். தப்பு தான் பண்றோம், ஆனா என்ன செய்வோம், சரியா ஆராதனைக்கு வருவோம். தப்பு தான் பண்றோம், டெய்லி சும்மா போடுவோம். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ வட்டாரம் இப்படியே நிறைய சொல்லுது, நிறைய செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நாங்க ஆண்டவருடைய பிள்ளை தான், ஆனா என்ன செய்வோம், தவறும் பண்ணுவோம். ஆண்டவர் ஏன்னா எங்களை மன்னிக்கிறவரு சொல்றாங்க. ஆண்டவர் இரக்கம் உள்ளவரு, மனதுருக்கம் உள்ளவரு. அவர் நினைச்சாருன்னா எல்லா பாவத்தையும் எங்களை விட்டு இமை பொழுதில் நீக்கிடுவாரு. அதனால நாங்க தப்பு பண்ணாலும் கவலை இல்லை, ஏன்னா ஆண்டவர் திரும்ப என்ன செஞ்சிருவாரு, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வல்லவர் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது தவறு. அது என்னது? தவறான காரியம். ஆண்டவர் எப்பொழுது மன்னிப்பார் அப்படின்னா, நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி செய்த பாவங்கள். எனக்கு ஆண்டவர் ஆண்டவரே தெரியாது, எனக்கு என்ன ஆண்டவரே தெரியாது. அப்ப நான் தெரியாம செஞ்சுட்டேன், நிறைய பாவங்களை செஞ்சுட்டேன். ஆம், அந்த காரியங்களை என்னால விடுபட முடியாம ஏதோ தெரியாம அறியாம செய்த பாவங்களை கர்த்தர் என்ன செஞ்சிருவாரு, நான் ரட்சிக்கப்பட்டு இயேசுவே என் பாவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு நான் எப்போ முழங்கால் போட்டேனோ அப்பொழுதே என் தலையின் மீது இருந்த பாவ சாபங்களை கர்த்தர் எடுத்து போட்டுட்டார். ஆமென்.
ஆமென். ஆமென்.
அதுக்கு மேல இன்னொரு இடம் கிடைச்சது. அது என்னன்னா, இது என்ன? முழுக்கு ஞானஸ்தானம். அதுக்கு பேர் என்ன? முழுக்கு ஞானஸ்தானம். எப்ப நான் ஞானஸ்தான தண்ணீருக்குள்ளாக கடந்து போனேனோ அப்பவே நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்து வெளியே வந்துட்டேன். ஆமென்.
ஆமென்.
எதுக்கு மரிச்சேன்?
பாவத்துக்கு மரித்து பிழைச்சு.
பாவத்துக்கு நான் மரித்து நீதிக்கு பிழைத்து வெளியே வந்துட்டேன். இந்த ரெண்டு சான்ஸ், ரெண்டு சான்ஸ் கர்த்தர் கொடுத்த ரெண்டு சான்ஸ்ல என்னுடைய எல்லா குற்றமும் எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது, தண்ணீரோடு கழுவப்பட்டது, கல்வியா கல்வாரியோடு அது ஒட்டி கொண்டது. இது எல்லாம் எப்ப நடந்தது? ரட்சிப்புக்கு முன்னாடி, ரட்சிக்கப்பட்டு தண்ணிக்கு வர்றதுக்கு முன்னாடி, தண்ணியில நான் முழுக முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சு. இப்ப நான் முழுகின பிறகு என்னவா மாறிட்டேன்? நீதிமானாக மாறிட்டேன். என்னவா மாறிட்டேன்? என்னை அழைச்சாரு, பரிசுத்தப்படுத்தினாரு, என்னவா மாத்திட்டாரு? சொல்லுங்க. என்னை அழைச்சாரு, பரிசுத்தப்படுத்தினாரு, இப்ப நீதிமானா மாத்திட்டாரு. ஆமென்.
நம்மளாம் இப்போ ஒன் ஆஃப் the judges. நம்மளாம் யாரு? One of the lawyer. Judges our judge அவர் தான். நம்ம ஒன் ஆஃப் the lawyer தெரியுமா? நீதியை பேசுகிற வழக்கறிஞர்கள், இது தப்பு இது சரி அப்படின்னு சொல்லுகிற வழக்கறிஞர்கள். வீட்லேயும் அப்படிதான். பிள்ளைங்க தப்பு பண்ணா பெரியவங்களும், பெரியவங்க தப்பு பண்ணா சின்ன பிள்ளைங்களும் சரியானதை சொல்லி கொடுத்தா நம்ம என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அப்ப வழக்கறிஞர்களா இன்னைக்கு கர்த்தர் நம்மை வைத்திருக்கார். நீதிமான்களா. வழக்கறிஞர்னா நீதிமான் இல்லை, ஆனா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்படி நீதிமான்களா கர்த்தர் நான் மாற்றின பிறகு நான் தவறி போயிட்டா கர்த்தர் என்னை மன்னிப்பாரா? ஒரு வக்கீலே தப்பு பண்ணா மன்னிக்கப்படுமா? ஒரு சக மனுஷன் தப்பு பண்ணலாம் இல்ல, ஒரு சாமானியன் தப்பு பண்ணலாம். ஏன்னா அவனுக்கு தெரியல, சட்டத்திட்டங்கள் தெரியாது. அவனுக்கு என்ன தெரியாது? சட்ட புத்தகத்துல என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரியாது. இந்த இபிகோ செக்ஷன்ல என்ன தண்டனை, இந்த இபிகோ செக்ஷன்ல என்ன தண்டனை, இந்த இபிகோ செக்ஷன்ல என்ன தண்டனை, இது யாருக்கு தெரியும்? நல்லா லாயருக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? ஜட்ஜிக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா கூடவே யாருக்கு தெரியும்? லாயருக்கு கண்டிப்பா தெரியும். அதை படிச்சுட்டா இந்தந்த செக்ஷன்ல என்னென்ன தண்டனை இருக்குன்னு கண்டிப்பா தெரியும். அப்ப நீங்கள் உங்களை என்னையும் கர்த்தர் நீதிமானாய் மாற்றி இருக்கிறாரே, உங்களுக்கு சட்டத்திட்டம் தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இபிகோல இந்த தண்டனை இருக்கு, இந்த இபிகோல இந்த தண்டனை இருக்கு, இந்த இபிகோல இந்த தண்டனை இருக்கு. ஆமாவா இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சு இந்த தண்டனையெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம தப்பு பண்ணா கர்த்தர் என்ன செய்வார்? ஆமென். எப்படின்னு யோசிச்சு பாருங்கல்ல. அவர் சிலுவையில சிந்தின ரத்தம் எதற்காக? என் பிள்ளைகளை நான் அழைச்சேன், பாவத்திலிருந்து அழைச்சேன், சாபத்திலிருந்து அழைச்சேன், துன்மார்க்க ஜீவியத்திலிருந்து அழைச்சேன், ஒண்ணுமே இல்லாம இருந்தாங்க நான் அழைச்சேன், நிராகரிக்கப்பட்டு கிடந்தாங்க அழைச்சேன், தள்ளப்பட்டு இருந்தாங்க நான் அழைச்சேன். இப்படிப்பட்ட காரியத்தை நான் அழைத்து அவர்களை நான் பரிசுத்தப்படுத்தினேன். எதை கொண்டு? நான் கல்வாரியிலே சிந்தின என் ரத்தத்தை கொண்டு என் பிள்ளைகளை நான் கழுவினேன், பரிசுத்தப்படுத்தினேன், அவர்களை நிலைநிறுத்தினேன், அவர்களை நேர்த்தியாய் நான் நடத்தினேன். அவர்களை ஒரு ஸ்டெப்புக்கு அடுத்தபடியா தாண்டி சட்ட திட்டங்களை கற்றுக் கொடுத்து நீதிமானாய் மாற்றிவிட்டேன். ஆமென். இப்ப நான் அப்படி மாத்திட்டேனே, என் பிள்ளை திரும்ப தப்பு பண்ணிடுச்சு, கர்த்தர் என்ன செய்வார்? இல்ல, அவர் இரக்கம் உள்ளவராச்சுதே, மன உருக்கம் உள்ளவராச்சுதே, ஐயோ தயவு நிறைந்தவராச்சுதே, தப்பு பண்ண பிள்ளைக்கு என்ன செய்ய முடியும், என்ன என்ன கொடுப்பார் அப்படின்னா இதெல்லாம் அக்கௌண்டபிள். இதெல்லாம் என்ன ஆயிடுது? இனிமே வருகிற தவறு குற்றங்கள் எல்லாம் என்னவா மாறுது? அக்கௌண்டபிளா மாறுது. எல்லாமே கணக்கில் ஏற்றப்படும். ஆமென். தண்ணீருக்குள்ளாக வருகிற அதற்கு முன்னாக செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் செய்யற பாவங்கள் எல்லாம் கணக்கிலே வைக்கப்பட்டு நியாயம் விசாரிக்கப்படும். ஆமென். இதை நான் சொல்லல, யார் சொல்றது? சத்தமா.
சத்தமா யார் சொல்றா? நல்லா தெரிஞ்சுங்க, நான் சொல்லலை, பாஸ்டர் மாதிரி தான் சொல்லிட்டாங்க. அப்படியா, தப்பா, ரைட்டா அப்படிலாம் இல்லை, கரெக்ட். நான் சொல்றது என்ன கரெக்ட். எங்க அப்பாவை ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சபைக்கு வாங்கப்பா, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சபைக்கு வாங்கப்பா, நம்ம நம்மளாம் கிறிஸ்தவங்க அப்பா போகணும். எத்தனையோ தடவை பிள்ளைங்களும் நாங்களும் மாற்றி மாற்றி கூப்பிட்டு பார்த்தோம். அதனால் அவர் செவி கொடுக்கல. அதனால் என்ன செய்யலை, செவி கொடுக்கல. ரொம்ப ஆமாம் போ ஆமாம் போ அப்படின்னு போயிட்டு எங்கே உட்காந்துருந்தாரு?
கடையில்.
அவருடைய கடையில் உட்காந்துட்டார். இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு வரணுங்கிறார். இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு வரணும் அப்படிங்கிற இன்னைக்கு என்ன செய்ய முடியல, அவரால் நடந்து வர முடியல. இதுதான் அக்கௌண்டபிள். இதுதான் என்ன அக்கௌண்டபிள். தெரிஞ்சுங்க, நியாய விசாரிப்பு அவருடைய வருகை நாளே நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஆனா இப்ப சில சமயங்களில் தேவன் பூமியிலே வசிக்கும் பொழுதே, வாழும் பொழுதே சில நியாய தீர்ப்புகளை நமக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார். ஆமென். உணர்வடைகிறீங்களா நீங்க? இந்த காரியத்துல நான் நல்லா இன்னைக்கு காலையில ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட இந்த காரியத்தை பேசினார். எங்க எங்களுக்கு ஒண்ணு இல்லை, உங்களுக்கு ஒண்ணு இல்லை. நான் ஊழியக்காரியா என் தகப்பன் என்பதற்காக அவர் என்ன செய்யல, இரக்கம் பாராட்டல. என் பிள்ளை ஊழியம் செய்து அது போனா போதும், அது செஞ்சா போதும், அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஊழியம் செய்து எப்பவுமே ஆண்டவரோடு இருக்கு, எப்பவுமே ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால எனக்கு இரக்கம் கிடைக்கும் அப்படின்னு என் தகப்பன் நினைச்சிருந்தா அது தவறு. ஆமென். ஒவ்வொரு தனித்தனி ஆத்துமாக்கும் நிச்சயமாக நியாய தீர்ப்பு உண்டு. ஆமென். கையை தட்டி இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப யோசிச்சு பாருங்க. யோசேப்பு எத்தனை வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க? இருபது வெள்ளிக்காசு எண்ணி கொடுத்தணும். எத்தனை வெள்ளிக்காசு எண்ணி வாங்கிக்கிட்டான்? இருபது வெள்ளிக்காசு எண்ணி வாங்கிட்டான். ஆனா இங்க மேல சொல்லப்படுகிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு எத்தனை வயசு? எத்தனை வயசுமா? முப்பத்தி மூணு அரை வயசு கூட வச்சுக்கோங்க, முப்பத்தி மூன்றரை வயசு. அப்ப அவருக்கு எத்தனை வெள்ளிக்காசு நிர்ணயிக்கப்பட்டிருக்கணும்?
ஐம்பது ஐம்பது
பைபிளை பாருங்க, லேவியராகமம் இருபத்தி ஏழு மூணு என்ன சொல்லுது?
ஐம்பது வெள்ளிக்காசு.
எத்தனை வெ-, வெள்ளிக்காசு?
ஐம்பது.
இருபது முதல் அறுபது வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளுக்கு ஐம்பது வெள்ளிக்காசு. ஆமென்.
ஆமென்.
ஏன் முப்பது வெள்ளிக்காசு இல்ல? ஐம்பது தானே நிர்ணயிக்கணும் இல்ல? ஐம்பது நிர்ணயிக்கணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட வயசு அவருடைய முப்பத்தி மூன்று வயசு, இருபதுல இருந்து அறுபதுக்குள்ள கரெக்டா அவருக்கு அவன் கொடுக்கணும்னா எவ்வளவு கொடுக்கணும்? ஐம்பது வெள்ளிக்காசு கொடுத்தணும். ஏன் முப்பது வெள்ளிக்காசு கொடுத்தாரு?
பெண் பிள்ளைக்கு தான் முப்பது.
ஆ, பொம்பளை பிள்ளைக்கு தான்.
ஏவாள்.
ஏன்னா ஆண்டவர் ஆண் பிள்ளை தானே இல்ல? ஆ? ஏன் முப்பது வெள்ளிக்காசு?
ஏவாள் தான் முன்னாடி.
ஏவாளுக்காக எல்லாம் அவர் முப்பது வெள்ளிக்காசு
அது இல்ல, பெண் நிமித்தமாக தானே பாவம் உள்ள வந்துச்சு.
அது அதுக்காக முப்பது வெள்ளிக்காசு கொடுத்துருவாங்களா?
இல்ல,
ஏவாள் நிமித்தமாக அவருக்கு முப்பது வெள்ளிக்காசு நிர்ணயிச்சாங்களா?
அப்படி இல்லை, இல்ல, எல்லாருடைய பாவங்களையும் அவர் மேல சுமக்குறாங்கல்ல.
இல்லையே. எல்லாருடைய பாவத்துக்கு தான் உனக்காக ஒரு முப்பது வெள்ளிக்காசு, இவங்களுக்காக ஒரு முப்பது வெள்ளிக்காசு, இந்த பிள்ளைக்கு ஒரு இருபது வெள்ளிக்காசு, இந்த பிள்ளைக்கு ஒரு இருபது வெள்ளிக்காசு, இல்லை அவங்களுக்கு ஒரு முப்பது வெள்ளிக்காசு, இவருக்கு ஒரு ஐம்பது வெள்ளிக்காசு, எனக்கு ஒரு முப்பது வெள்ளிக்காசு, பாண்டியனுக்கு ஒரு ஐம்பது வெள்ளிக்காசு. எவ்வளோச்சு? எவ்வளோச்சு? இல்லை கணக்கு பண்ண முடியாதுல்ல. உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பாவ கணக்கையும் அவர் கன்சிடர் பண்ணி அவ்வளோ வெள்ளிக்காசு எடுத்தா கிட்டத்தட்ட கோடான கோடி வெள்ளிக்காசுகளை அவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? ஆனா அப்படி கொடுக்கப்படலையே. முப்பது வெள்ளிக்காசு எதற்காகனா மணவாட்டியாகிய உங்களுக்காக, எனக்காக. நல்லா கையை தட்டு. ஏன் அப்படின்னா அடிமைத்தனத்துல இருந்த என்ன அவர் மீட்டு கொண்டார். ஆமென். என்ன செஞ்சார் அவரு? அடிமைத்தனத்துல இருந்த என்னை அவர் மீட்டு கொண்டார். சார் சொன்னது ஒரு வகையில கரெக்டு தான். ஆனா ஏவாள் நிமித்தம் கிடையாது, அவ மணவாட்டி இல்ல, நீங்களும் நானும் மணவாட்டி. என்னை மீட்கும் பொருளாக அவருக்காக செலுத்தப்பட்டது எவ்வளோ? முப்பது வெள்ளிக்காசு. அந்த முப்பது வெள்ளிக்காசு செலுத்தி தான் யார் மீட்டு கொண்டாங்க? என்னை மீட்டு கொண்டார். ஆமென். இன்னைக்கு அவர் கிரயமாக, ஆமென், எனக்காக சிலுவையிலே கிரயம் செலுத்தி தான் என்ன செஞ்சாரு? என்னை மீட்டு கொண்டார். ஆமென். இந்த ஆடு வாங்க போறோம்னு வச்சுங்களேன், பலி கொடுக்க போறாங்க. அப்ப ஆடு வாங்க போறாங்கன்னு வச்சுங்க, ஆடு வாங்க போகும் பொழுது வெள்ளிக்காசை கொடுத்து தான் ஆடு வாங்குறாங்க. அப்ப எ-, எனக்கான ஆடு எவ்வளவு? முப்பது வெள்ளிக்காசு. நான் முப்பது வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு ஆட்டை வாங்கி நான் பலிபீடத்துக்கு கொண்டு போயிட்டு நான் பலியிடணும், என் பாவங்கள் நீக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு சம்பவம் இல்லைங்களா இது? அப்ப இந்த முப்பது வெள்ளிக்காசு யார்கிட்ட போகும்? நான் ஆடு வாங்குறேன், யார்கிட்ட கொடுப்பேன் முப்பது வெள்ளிக்காசை? விற்கிறவன். யார்கிட்ட? மேய்ப்பன் இடத்துல இல்லையா? விற்கிறவன்கிட்ட கொடுப்பார். இப்ப என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விற்றவர் யாரு? பிதாவானவர். யார் விற்றாரு? பிதாவானவர். அவரே எனக்காக என் இயேசு கிறிஸ்துவை விற்று போட்டார். பிதாவானவர் விற்றாரு. முப்பது வெள்ளிக்காசு யாருக்குரியது? பிதாவுக்குரியது. யாருக்குரியது? பிதாவானவருக்குரியது. ஏன்னா அவர் தான் விற்கிறவர். நல்லா புரிஞ்சுதா? ஆடு வாங்கும் பொழுது எப்படி ஆட்டுக்காரர்கிட்ட நான் முப்பது வெள்ளிக்காசு கொடுத்தேனோ அப்படி இப்போது பிதா, அஹ், தேவகுமாரனை எனக்காக விற்கிறார். அப்ப வெள்ளிக்காசு யாருக்கிட்ட போய் சேரணும்? என் பிதாவிடத்துல போய் சேரணும். அதனாலதான் யூதாஸ் காரியோத்து. மத்தேயு இருபத்தி ஏழு ஒன்பது வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாகிய முப்பது வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து கர்த்தர் எனக்கு கற்பித்தபடி.
ஆ. ஆமென். போதும்.
இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்டவருக்கு கிரயமாக முப்பது வெள்ளிக்காசை அவர்கள் எடுத்து. எவ்வளவு யாரால மதிக்கப்பட்டது? இஸ்ரவேல் புத்திரரால் மதிக்கப்பட்ட அந்த பணத்தை அவங்க எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா, அவன் என்ன செஞ்சுட்டான், குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேனே அப்படின்னு எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். என்னங்க இது வந்து எனக்கு வேண்டாம், என் ஆண்டவரை விட்டுருங்க, தெரியாம காட்டி கொடுத்துட்டேன், இனிமே நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அதை கொடுக்குறான். ஓம்பாடு உனக்கு வெள்ளி காசு பாடு அப்படின்ட்டான். அதை கொண்டு போய் எங்க எறிந்தான்? தேவ ஆலயத்துல எறிந்தான். ஆமென். முப்பது காசு இப்ப யாருக்கு போயிடுச்சு? கையா தட்டி ரிசீவ் பண்ணுங்க. முப்பது காசு இப்ப யாருக்கு போயிடுச்சு? என் ஆண்டவருக்கு போயிடுச்சு. தேவ ஆலயத்துல எரிஞ்சிட்டான், தூக்கி போட்டுட்டான். எனக்கு வேண்டாம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு முப்பது வெள்ளிக்காசை தேவ ஆலயத்திலே தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி நாற்று கொண்டு செத்து போயிட்டான். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை யோசிச்சு பாருங்க. என் பிதா பெற்றார், அவருக்கு சேர வேண்டிய சரியான முப்பது வெள்ளிக்காசு அவரிடத்திலே போய் சேர்ந்தது. ஆமென். அதை எடுத்துதான் என்ன செஞ்சாங்க, இது சாபத்தீடான பணம், இதை நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு நிலத்தை வாங்குறாங்க. நிலத்தை வாங்கி குயவர்களுக்காக, அந்த புறச்சாதிகளுக்காக நிலத்தை வாங்கி என்ன செய்யறாங்க, அதை வைக்கிறாங்க. ஆனா அந்த நிலத்துல ஒண்ணுமே இன்னைய வரைக்கும் விளையலன்னு சொல்றாங்க. ஆமென். எதனால சொல்றோம் அப்படின்னா, இன்றைக்கு ஆண்டவர் என்னை மீட்டுக்கொள்ள முப்பது வெள்ளிக்காசு எனக்காக செலுத்தினார். யாருக்காக? எனக்காக செலுத்த. எல்லாரும் சொல்லலாம், உங்களுடைய மதிப்பு எவ்வளவோ அவ்வளவு மதிப்புக்கு தக்கதாக ஒரு மணவாட்டிக்கு மதிப்பு எவ்வளவு? முப்பது வெள்ளிக்காசு. அதை கிரயமாக செலுத்தி அவர் சிலுவைக்கு கடந்து போனார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அது யாருக்கு போய் சேர வேண்டியதா இருந்தது? சரியா பிதாவிடத்துல உரியவருக்கு அது போய் சேர்ந்தது. அப்படியானால் இன்றைக்கு நீங்களும் நானும் கூட அவருடைய அந்த அருமையை நினைச்சு, அவருடைய பெருமையை நினைச்சு, அவர் செய்த தியாகங்களை நினைச்சு, கல்வாரியை நினைச்சு, அந்த மகிமையை நினைச்சு, ஆண்டவரே எனக்காக விலைக்கிரயம் செலுத்தினீரே, உமக்கு நான் கோடி கோடியாய் ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென். என்ன